ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதை பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த பீர் எப்படி ஆத்திமுக்கு உதவினார், மீண்டும் அதே எடுத்து எப்படி கொண்டு வந்தார், எல்லாம் மாயாஜாலமாக இருக்கிறது. இந்த சங்கமுகத்தில் அப்படிதான் சரி, நமக்கு எல்லாம் மாயமா இருக்கிறது. சரி, இது போல எங்க செய்வது, எப்படி செய்வது, அந்த ஏரிக்கரை அடைந்தா விட்டது, அடுத்ததாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு யோசித்தவரை அங்கேயே உட்கார்ந்திருந்தார் அவர் அப்படின்னு நேற்று பார்த்தோம். இப்படியாக சிறிது நேரத்திற்கெல்லாம் அவருக்கு ஒரு எண்ணம் உதித்தது. அங்கிருந்த அந்த விசித்திர மரத்தின் மீது ஏறி பார்க்க துடியாய் நின்றார். அப்படி ஏறினால் என்ன நேரிடும் என்பன இது போன்ற எண்ணங்களும் அலையலையாக அவர் உள்ளத்தில் எழுந்தன. முடிவாக ஆத்திம் அந்த மரத்தின் மீது ஏறி பார்க்க முடிவு செய்து ஏறலானார். ஆனால் பாதி தூரம் கூட ஏறி இருக்க மாட்டார். அந்த மரம் கிடுகிடுவென்று ஆட்டம் கொடுத்தது. அந்த ஆட்டத்தை தாங்க முடியாமல் மரத்திலிருந்து கீழே விழுந்தார் ஆத்திம். ஆத்திம் விழுந்தவர் அதோடு தன்னுடைய முயற்சியை கையை விடவில்லை. எழுந்தார். மீண்டும் அந்த மரத்தின் மீது தாவி ஏறினார். அந்த மரத்தினுடைய கிளைகளை தாவி பிடித்தார். அப்பொழுது மலையோடு மலை மோதுவது போன்ற இடி ஓசை ஒன்று கேட்டது. என்ன நேரப் போகிறதோ என்று திடுக்கிட்டிருந்த சமயம் அந்த விசித்திர மரம் இரண்டாக பிளவுபட்டது. அதற்கிடையே ஆத்திம் அகப்பட்டு கொண்டார். இடுப்பளவுக்கு அவரை விழுங்கி விட்டது போல ஆத்திம் நடுவிலிருந்து மூடிக்கொண்டது அந்த மரம். காலிலிருந்து இடுப்பு வரை அவருடைய உடல் மரத்தினில் புதைந்து போய்விட்டது. முதலை வாயில் அகப்பட்டு கொண்டது போல அந்த மரத்தினுடைய பிளவுக்கு இடையே அகப்பட்டு தவித்தார் ஆத்திம். இதை விட வேற என்ன ஆபத்து நேரிட வேண்டும்? இத்துடன் தன்னுடைய ஆயுள் முடிந்துவிட்ட மாதிரிதான் என்று அவர் முடிவு அவரே ஏற்படுத்தி கொண்டு விட்டார். இனந்தெரியாத பாலைவனத்தினுடைய அகத்த அகப்பட்டு தவித்தோம். அங்கிருந்து ஒரு வழியாக தப்பி தப்பினோம். ஆனால் இந்த மரத்தினிடையே சிக்கி கொண்ட பின் உயிர் தப்புவதற்கான வழி எங்கிருந்து கிடைக்கப் போகிறது என வருந்தி வேதனைப்பட்டு தம்மையே தாம் நொந்து கொண்டார் ஆத்திம். சங்கமுகத்தில் பிராமண குழந்தைகள் இது போல சில சமயத்துல சிக்கிக்கொள்வது உண்டு. அது எப்படி வெளிவருகிறார் பார்ப்போம். நேரம் போக போக அவருடைய உடல் மேன்மேலும் மரத்திற்குள் அழுந்துவதை கண்டார். கடைசியாக அவருடைய தலையும் சரி, இரு கைகள் மட்டுமே எஞ்சி நின்றது. மரணப்படுக்கையிலே புரளுகின்றவனுடைய நிலையை அடைந்துவிட்ட ஆத்திம் தன்னுடைய இறுதி பிரார்த்தனையை மனதிற்குள்ளாக எண்ணியபடி கண்ணை மூடிக்கொண்டார்.
அப்பொழுது முன்பு அவரை காப்பாற்றிய பச்சை நிற அங்கி அணிந்த பீர் மகான் மீண்டும் அவர் முன் தோன்றினார். பொறுமையற்ற வாலிபனே, மீண்டும் எதற்காக இந்த இக்கட்டான நிலையை நீ தேடிக்கொள்ள வேண்டும்? திரும்ப அவர் கேட்கிறார், வேம்பாக கண்டாயா வாழ்க்கையை நீ வேம்பாக கண்டாயா? அதற்கு வாழ்வை முடித்து கொள்ளக்கூடிய நோக்கத்தில் இந்த முடிவை தேர்ந்தெடுத்து கொண்டாயா என்று வேதனையோடு அந்த பீர் சொன்னார். கேள்வி கேட்டார். ஆத்திம் பதில் கூற முடியாமல் மௌனம் சாதித்தார். சில சமயத்தில் நாம் என்ன செய்யணும்? மௌனமாக இருக்கணும். எந்த சமயத்துல பேசணும், எந்த சமயத்துல பேசக்கூடாது அப்படின்ட்டு. அதனால்தான் பாபா சொல்வார், இந்த ஆத்திம் கதையை போல எந்த இடத்தில் கூழாங்கல்லை போட்டுக்கொள்ள வேண்டும், எந்த இடத்தில் பேச வேண்டும் அப்படின்ட்டு. இந்த கதையினுடைய அர்த்தம் இதுதான். அப்போ ஆத்திம் பதில் கூற முடியாமல் மௌனம் சாதித்தார். அதை தவிர அப்போது அவரால் வேற என்னதான் செய்ய முடியும்? ஆத்திமுடைய மௌனத்தையும் அந்த பரிதாபகரமான நிலையும் கண்ட முதியவர் தம் கையில் பிடித்திருந்த தடியால் அந்த மரத்தை ஓங்கி அடித்தார். ஆத்திமே அழுத்தி பிடித்திருந்த பாகம் முழுவதும் உருகி போய்விட்டது. அப்பொழுது அந்த பெரியவர் தம் கரங்களை நீட்டி ஆத்திமை இடுக்கிலிருந்து இழுத்து விட்டார். கீழே தரையில் பொத்தென்று விழுந்தார் ஆத்திம். அந்த பீர் மகான் புன்னகை ததும்ப ஆத்திமை நோக்கி, ஆத்திம், இந்த உடலில்லாத தலைகளோடு உனக்கு என்ன சல்லாபம்? அதனால் அல்லவா உன் உடலை விழுங்கி போய்விட பார்த்தது இந்த நச்சு மரம் என்று கேட்டார். விஷமான மரம் அது. பீர் பெருமானே, இனந்தெரியாத ஒரு ஆவல் என இதயத்தில் குடியேறிவிட்டது. உயிரில்லாத வெறும் தலைகள் மட்டும் இந்த மரத்தினுடைய கிளைகள் எவ்வாறு தொங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதனுடைய மர்மத்தை அறிய வேண்டும் என்று ஒரு முரட்டு எண்ணம் அப்படின்னு சொல்லிக் கொண்டே இருந்தார். அந்த என்னுடைய ஆவல் கடைசி வரை நிரா நிறைவேறாமல் போய்விட்டதே, குர்ரு குர்ரு என்று வருத்த தோய்ந்த குரலில் சொன்னார் ஆத்தி. கவலைப்படாதே, உன் ஆவலை நான் பூர்த்தி செய்கிறேன். இந்த தலைகளை பற்றி விசித்திர மர்மத்தை கூறுகிறேன். அதோ உச்சி கிளையிலே எல்லோருக்கும் மேலே தொங்குகிற தலை இருக்கிறதே, அந்த தலைக்கு உடையவள் தான் ஷாம் சுமர் என்ற மந்திரவாதினுடைய மகள். பெயர் வந்து ஜெரின் போஷ். அவள் ஒரு அழகுள்ள வாலிபனை காதலித்தாள். திரும்பவும் தேகத்தை நோக்கி செல்கின்றார்கள். கல்யாணம் செய்து கொள்ளவும் நிச்சயித்தாள். இதன் நிமித்தம் தன் விருப்பத்தை தன் தந்தையிடம் தெரிவித்து அவருடைய அனுமதியை பெற எண்ணினாள் அந்த ஜெரின் என்ற போஷ், அதாவது மந்திரவாதியினுடைய மகள்.
தந்தையை நாடி தான் விரும்புகிறவனை மணந்து கொள்ள அனுமதி தர வேண்டும் அப்படின்னு கேட்டு மன்றாடினாள். இதை கேட்டதும் அவள் தந்தைக்கு கோபம் வந்துவிட்டது. அதன் விளைவே இந்த பரிதாபமிக்க தண்டனை. இதோ உன் முன்னால் நிற்கும் இந்த மரம், இந்த ஏரி, இந்த தலைகள் தொங்கும் ஒரு விசித்திரம் எல்லாம் அவனுடைய மந்திர சக்தியால் உண்டானவைதான் அப்படின்ட்டு அந்த பீர் என்ற மகன் சொன்னார். அந்த மந்திரவாதி யார், அவன் எங்கிருக்கிறான் என்று கேட்கும் முன், சரி நானே சொல்லி விடுகிறேன். இங்கிருந்து நூறு காத தூரத்தில் ஒரு மலை இருக்கிறது. அதன் பேர் செம்மலை. செம்மலை என்பது அதன் பெயர். அந்த மந்திரவாதி உயிருள்ள வரை அவன் மகளை எவரும் அணுக முடியாது. இவ்வாறு பீர் மகன் கூறி முடித்த விருந்தாந்தத்தை கேட்ட ஆத்திம் அந்த முதியவரை நோக்கி, தந்தைக்கு சமமாக உள்ள அன்புள்ள பெரியவரே, அந்த பெண்ணினுடைய சுக வாழ்வுக்காக இந்த மரத்தின் மீதேறி அவளை காப்பாற்ற முடிவு செய்து விட்டேன். அதனால் என் வாழ்வே இன்றோடு முடிந்து விட்டாலும் பரவாயில்லை என்று கூறி படபடத்தார். அதை கேட்டு லேசாக சிரித்தார் அந்த பீர் என்ற பெரியவர். மகனே, எட்டாத கனியை தாவி பறித்துண்ண வேண்டும் என்று நீ கனவு காண்கிறாய். அது முடியாத காரியம். வானத்திலே பவனி வரும் வெண்ணிலாவை பிடித்து விளையாட விரும்பும் குழந்தைக்கோ உனக்கு என்னதான் வேறுபாடு இருக்கிறது? உன்மேல் நான் கொண்டுள்ள அன்பின் காரணத்தினால் உன்னை எச்சரிக்கிறேன். வேண்டாம், வீணாசை விட்டு விடு என்று புத்திமதி சொன்னார் அந்த பீர் என்ற மகான். ஆத்திம் அவர் பேச்சை கேட்ட பாடில்லை. இந்த ஒரு வகையில் என் உயிரே பணயமாக வைக்க நான் தயங்க மாட்டேன் என்று உறுதியோடு சொன்னார். அப்படியா என்று அதிசயத்து கேட்ட முதியவர், இந்த பிடிவாத முடிவுக்கு வரக்கூடிய அளவுக்கு நீ எதை கண்டுவிட்டாய் என்று கேட்டார். மந்திரவாதியினுடைய மகள் என்னை வசீகரிக்கு வசீகரித்து விட்டாள். அவள் கட்டழகும் அவளுடைய முக வெட்டழகும் என் இதயத்தை சுக்குநூறாகிவிட்டது. அவளை என் மனைவியாகிக் கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று பிடிவாதம் செய்தார் ஆத்திம். ஆத்திமுடைய மனப்போக்கை கண்ட அந்த பீர் என்ற பெரியவர் அதற்கு மேல் ஆத்திமுக்கு புத்திமதி சொல்ல விரும்பவில்லை. சிறிது நேரம் அவர் மௌனமாக இருந்துவிட்டு பின்னர் எதையோ யோசித்தவராய், உன் துன்பக் குழியை நீயே வெட்டி கொள்ள துணிந்து விட்டாயா என கேட்டார்.
ஆமாம், நோக்கமும் கொள்கையும் இன்றி மனிதன் வாழவே முடியாது, வாழவே முடியாது. கிடைத்திற்கரிய ஒரு பொருளை அடைவதாயிருந்தால் அதற்காக தன் வாழ்நாளையே என்னுடைய தத்தம் செய்யக்கூடாதா இப்படி கேள்வி கேட்டார். துன்பத்தைக் கண்டு அஞ்சினால் இன்பத்தினுடைய எல்லை அடைய முடியுமா? நாம் என்றைக்கு மானிடா ஜ ஜனித்தோமோ அன்றே நம் தலையில் இன்னது இன்னபடி நடக்கும் என்று எழுதிவிட்டான் ஆண்டவன். அப்படி இருக்க வரப்போகும் துன்பத்திற்காக கைமேல் கிடக்க இன்பத்தை வேண்டாம் என்று உதாசீனப்படுத்துவது விவேகாகுமா என்று ஆத்திம் கேட்டார். பார்ப்போம், அந்த பேச்சில் அவருடைய வெற்றி கண்டாரா, அவர் என்ன செய்ய போகிறார், அந்த பீர் என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படின்று இதனுடைய தொடர்ச்சியை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதை பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த பீர் எப்படி ஆத்திமுக்கு உதவினார், மீண்டும் அதே எடுத்து எப்படி கொண்டு வந்தார், எல்லாம் மாயாஜாலமாக இருக்கிறது. இந்த சங்கமுகத்தில் அப்படிதான் சரி, நமக்கு எல்லாம் மாயமா இருக்கிறது. சரி, இது போல எங்க செய்வது, எப்படி செய்வது, அந்த ஏரிக்கரை அடைந்தா விட்டது, அடுத்ததாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு யோசித்தவரை அங்கேயே உட்கார்ந்திருந்தார் அவர் அப்படின்னு நேற்று பார்த்தோம். இப்படியாக சிறிது நேரத்திற்கெல்லாம் அவருக்கு ஒரு எண்ணம் உதித்தது. அங்கிருந்த அந்த விசித்திர மரத்தின் மீது ஏறி பார்க்க துடியாய் நின்றார். அப்படி ஏறினால் என்ன நேரிடும் என்பன இது போன்ற எண்ணங்களும் அலையலையாக அவர் உள்ளத்தில் எழுந்தன. முடிவாக ஆத்திம் அந்த மரத்தின் மீது ஏறி பார்க்க முடிவு செய்து ஏறலானார். ஆனால் பாதி தூரம் கூட ஏறி இருக்க மாட்டார். அந்த மரம் கிடுகிடுவென்று ஆட்டம் கொடுத்தது. அந்த ஆட்டத்தை தாங்க முடியாமல் மரத்திலிருந்து கீழே விழுந்தார் ஆத்திம். ஆத்திம் விழுந்தவர் அதோடு தன்னுடைய முயற்சியை கையை விடவில்லை. எழுந்தார். மீண்டும் அந்த மரத்தின் மீது